சோடு
இன்னைக்கு இறைச்சி இப்படி
என்ன கருத்து போய் என்ன
இப்படி வைக்கணும்.
இந்த போனுக்கே பொறுக்க மாட்டாங்க. கருப்பு டீஷர்ட் அப்படி என்ன எடுங்க.
இதான் நாவலாத்து தண்ணி வர இடம். இது இப்போ தண்ணி குறைஞ்சிருக்கு. தண்ணி கூடி நான் இந்த மரத்துக்கு கிட்ட வரும். ஹாய் காய்ஸ், இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் நாவலாறுன்ற ஒரு இடத்துக்கிறேன். அது வந்து எங்கே இருக்குன்னு சொன்னால் பொத்திவில்ன்ற இடத்துல அது இருக்கு. பொத்திவிலாக்களுக்கு தான் அங்கே மெயினாக தெரியும். இங்கே நிறைய பேர் வருவாங்க சமையலுக்கு, சமைச்சு சாப்பிடுவோம்னு சொல்லி. என்ன
மெயின் டிஷ்ஷு விலாங்கா இறைச்சி கறி
விலாங்காவும் இறைச்சியும் தான். அது வந்து பொத்திவிலாக்களுக்கு தான் தெரியும் அந்த கறியை பற்றி.
நிறைய பேருக்கு தெரியா,
அப்படி நிறைய விஷயம் இங்கே எல்லாத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம்.
பார்க்கலாம்.
சோறு ரெடி ஆகிட்டு காட்டுங்க. மூடு மூடு அப்படியே வாங்க கொஞ்சம். அங்கே பெண்கள்.
என்ன?
இது வந்து நாவலாறு வயல்வெளி தான் இதெல்லாம். வாடி அன்னைக்கு வாடியை காட்டுவோமா இந்த வீடியோவில்? லைட்டாக போய்
ஆ காட்டுவோம். அந்த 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 மாதிரி அவங்க கருவேப்பிலை
இங்கே
இல்லை 2 மணி பார்க்கணும் அந்த கருவேப்பிலை
இவ்வளோ அக்கா கிட்ட கேட்போம் வாங்க.
தாத்தா மாதிரி.
தண்ணி போய் கொண்டிக்கு ஓட தண்ணி பிள்ளைகள் குளிக்கிறாங்க. எப்படி வியூவை பார்த்து குழிகள் நடப்ப நாங்கள் கருவேப்பிலை ஆஞ்சின்னு போகிறோம். இதுதான் கருவேப்பிலை. இதுக்கு ஏன் கருவேப்பிலைன்ற தெரியா? இதுக்கு ஏன் கருவேப்பிலைன்னு சொல்கிறேன்னு சொல்லி கொமாண்டில் சொல்லுங்க. என்ன முஸ்தம்?
ஓ அது சரி.
இது வெள்ளைய பச்சை அரி.
ம்
இதுக்கு ஏன் கருவேப்பிலைன்னு சொல்கிறேன்?
I don't know.
சின்ன ஒரு ஏ ஏ ஏ மோனது தான் வினர். போல அப்போதான் இதுக்கா புது புதுத்துன்னு போகுது. இதான் நாவலாத்து தண்ணி வர இடம். இது இப்போ தண்ணி குறைஞ்சிருக்கு. தண்ணி கூடினா இந்த மரத்துக்கு கிட்ட வரும். ஆட்டா விலை ஆட்டா விலைக்கு எடுத்து போடுவோம். மழை ஒன்றிக்குண்ணே ஒன்றைக்கு பயங்கர மழையாகி. நான் இங்கே வாடியை போய் பார்ப்போம் எப்படின்னு. சவுண்டை பார்த்தீங்களா?
ம்
கிளிரே என்ன என்ன குருவி சொல்லுங்க. அப்போ
தெரியாது.
காட்டுக்குருவி.
<laughs> காட்டுக்குருவி.
செம ஜோக்குண்ணே, சிரிக்கீங்களாடா?
இங்கே தண்ணி ஃபுல்லாக தேங்கி நிற்கணும்.
இங்கே அதில் தண்ணி எப்படி நிற்கிண்டு.
அது அப்படி அங்கே வடி நிற்குது.
இது தண்ணி கூடினா அந்த மரத்துக்கிட்ட வந்துருங்க.
ஆ சட்டப்படி நாங்கள் வந்து ஒரு நேரம் சமயத்துக்கு வந்தோம்.
இன்னைக்கு மரம் இந்த மரத்தை தாண்டும். இப்போ குறைஞ்சி தண்ணி.
நைட் அவுட் ஒன்று வந்து அந்த வாடி வந்து சட்டப்படி ம் போட்டு வாடி பா.
ஓ அந்த வாடி நல்லா இருக்குண்ணே. சமைக்கிறதுக்கு கொல்லி எடுக்கக்கூடாது. தம்பி என்ன சுகந்தானே? சமைக்கிறது கொல்லி எடுக்கிறீள் என்ன கத்தி உடஞ்சிட்டேனே?
ஒரு மூக்கம் முடியும்.
என்ன இது அப்படி பாரா வர தம்பி. தம்பி பார்க்குறான், என்னடா அவன் வீடியோ எடுக்கிறான் ஆடுறான் அவன். எப்படிங்கண்ணே கருது வந்துட்டு அதே எப்படிங்கண்ணே காடுகள்
நாங்கள் போன இடம்
அப்புறம் இப்போ நம்ம அந்த வாடிக்கு போய் வாடி எப்படி கண்டு பார்ப்போம். இது என்னன்னு தெரிந்தானே வேலி, கரண்ட் வேலியானது யானைக்கு வச்சுக்க. என்ன என்ன பார்த்தீங்கன்னா கருது வந்திக்கு எப்படி வயல்வெளிக்குள்ளே காத்தடிக்கல கம்முனி. இயற்கையை ரசிப்பது ஒரு தனி அழகு. இதான் வரம்பு. இந்த வரம்பு நல்லா வச்சுக்கிறான் இல்லை நடந்து போகிறதுக்கு. சிலாக்களில் வரம்பு முள்ளும் பல்லுமா இருக்குண்டாப்பா. புடு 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 புடு. உள்ளுக்கு போய் வாடி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இதான் அந்த வாடி, இந்த காணிக்கான பொறுப்பு. ஏன்னா இதுக்குள்ள இருந்தான் நம்ம கொஞ்சம் மாமா காணலே.
நல்லா இது சட்டப்படி.
உள்ளுக்கு போனால் என்னது நினைப்பாங்க என்ன
என்ன சட்டப்படி.
எப்படின்னு பாருங்க வாடி. ஆ
மலை
மாமா வந்து பிளண்டி வச்சு குடிக்கலாம். நல்லா இருக்குண்ணே, நல்லா செஞ்சுக்கிறானே மாமோய். மழையை பார்த்துல அப்படின்னு மழை
என்ன கடையை விட்டா சட்டப்படி. முன்னே வரல இல்லாட்டி முஸ்பத்தியா போகலாம்.
இந்த கொல்லியல் தானே அதெல்லாம்.
நல்ல சாமான் சரக்கு
எப்படி ஆமாம் சங்கு. ஆ இருள கடையில் கேஸ் பாருங்க எப்படி சொல்லி இந்த காணியும் இந்த வயல்வெளிக்கான வாடியும் எப்படி செம்மையாகி. தியானத்தில் தண்ணிக்குள்ள
தண்ணிக்குள்ளே தியானத்தில் இருக்கிறோம். நீங்கள் வந்து இது லொக்கேஷன் செல்கிறோம் கமாண்டில். நீங்கள் வந்து கமாண்டில் எங்கேருந்து கேளுங்க, நாங்கள் லொக்கேஷன் சொல்கிறோம்.
ட்ரை பண்ணி பாருங்க.
இறைச்சி கொதித்து கொண்டு இருக்குது என்ன?
அவ்வளோ கொஞ்சம் வாங்கிறா தின்னும்.
போடும் எங்க கிழங்க போடும்.
ஆ ம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கிழங்க சுட்டு சாப்பிட்டு.
சே உள்ளு வந்துட்டு
புடி.
கிழங்கு இறைச்சி விலாங்கா என்ன மச்சான் கடிச்சு பார்த்து சொல்லுங்க எப்படின்னு. வேறு லெவல் என்ன?
அம்மா அதுங்க இது ஊக்குறவங்களாராங்க
ஒரு சம்பவத்தை செஞ்சு போட்டு என்ன மச்சான் சாப்பாடு
பாப்போம்.
உண்மையிலேயே
இறைச்சி சட்டப்படி அமைஞ்சிங்களா?
சட்டப்படி
வெறுத்தனமை
செல்லையில் தான் இருந்தாலும் பிரச்சனை நல்லா
விலாங்காவும்
இறைச்சி
நம்பி வாங்க, நாசமா போங்க.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க. இது வந்து கிழங்கு, கிழங்கும் அவிஞ்சி பிரச்சனை இல்லை.
அவங்க மாதிரி கொடுக்குது.
ஆனா இல்லை
இந்த விலாங்காயம் இறைச்சியம் பற்றி ஏதாவது செல்ல விரும்புறீங்களா?
சுட்டதுக்கு வார்த்தையே இல்லை. ம்
வேறு லெவல் டேஸ்டா?
உண்மையிலேயே
செம்மையாகினா
சாப்பிட்றது
செம்மையாகி
இல்லையா?
இந்த பார்த்துல எலும்ப எப்படிங்கண்ணா எப்படி இறைச்சி அமைஞ்சிங்க இருக்கும்? ஒரு நெசிச்சு எப்படி வரணும்? ஆ என்ன?
இங்கே படுத்தாங்க பகலாம்.
தின்னு போத்தீங்க.
மூளை சும்மா வைக்கலாம்.
மூளை.
சாப்பிடுதான்.